Ponnumani letter வந்திருக்கு, லெட்டர் சிந்தாமணி இருந்து லெட்டர் வந்திருக்கு. ponnumani
எவ்வளவு நேரம் லெட்டர் கையில வச்சுக்கிட்டு படிக்காம உட்கார்ந்திருப்ப? படி.
எழுத்து நல்லாதான் இருக்கு. அன்புள்ள மாமனுக்கு உங்கள் சிந்தாமணி அசைவுடன் எழுதி கொள்வது. நீங்கள் அனுப்பிய ஐயாயிரம் பணமும் நோட்டரும் கிடைத்தது. நீங்கள் சொன்ன பாடி சேலைகளும் எடுத்துக் கொள்கிறேன்.
ஏய், மேல படி.
நீங்கள் அனுப்பிய குயில் இறகுகள் வந்து சேர்ந்தது.
ம்
அதனால் உங்களை சுற்றி சுற்றியே என் ஞாபகம் வருகிறது.
என்ன தேடுற?
ஞாபகம் சுற்றுலாம்ல,
அது என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். மரியாதை உட்கார்ந்து படி.
அதனால் உங்கள் போட்டோவை அடிக்கடி பார்த்துக் கொள்கிறேன். உங்களை அன்றி நான் யாரை நினைத்துக் கொள்வது? நீங்களும் என்னை நினைத்துக் கொள்ள வேண்டும் என்பதால் நான் கடிதத்தில் அனுப்புவதை நீங்கள் கன்னத்தில் வாங்கி கொள்ளவும். இச்சு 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 இச்சு. பின்குறிப்பு பின்குறிப்பு.
சீக்கிரம் படிச்சு தோல்ற.
நீங்கள் மட்டும் என் அருகில் இறந்தால் உங்களை அணைத்துக் கொள்வேன்.
அவங்க கொல்ல மாட்டாங்கடா. நீ படிச்ச அழகுக்கு உன்னை நான் தான் கொல்லணும்.
ஐயோ ponnumani, ஐயோ.
உன்னை எதுக்குடா முதியோர் கல்வி காமிச்ச? சிந்தாமணி கடுதாசியை படிக்கிறதுக்கு தானே? அதுல குத்தம் கண்டுபிடிக்கிறீங்களா? அடுத்த கடுதாசியை நீ ஒழுக்கமா படிக்கல, மௌன இந்த பாத்துங்களோட சேர்ந்து உன்னை முட்டை ஓட வச்சிருவேன்.
ponnumani, நீ பிறந்ததுல இருந்து உன் மண்டையில முடி முளைச்சதுல இருந்து உனக்கு நான் தான் முடி வெட்டி விட்டுட்டு இருந்தேன். நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்ன மரத்துல கட்டி போட்டு இந்த ஆட்டம் ஆடுற?
நீ பண்ண தப்புக்கு இதுக்கு வேணும், இதுக்கு மேலையும் வேணும்.
இதுக்கு மேல எங்கடா போறது? இதே மேலதான். ஏண்டா நான் மட்டும் மரத்துல தொங்குறேன், நீ ராக்கெட்ல பறக்கிறேன்னு நினைப்பா? பாரதேச நாயே, ரெண்டு பேரும் மரத்துல தான்டா தொங்குறோம். ஐயா ஊர் ஜனங்களே, உங்க மண்டையில புண்ணு வந்தது, பொடுகு வந்தது, நாத்தம் புடிச்ச தலைன்னு கூட பார்க்காம நான் கைய வச்சு கத்தி போட்டு சிரைச்சு விடலீங்களா? அந்த நன்றிக்காவது என்ன கொஞ்சம் அவுத்து சொல்லுங்க ஐயா.
ஏன் தம்பி நாச்சி இப்ப அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான்?
நான் சொல்றேன், ponnumani மாமா கருவில் கவுண்டு சேவிங் பண்ண வர சொன்னா பண்ணிட்டு வர வேண்டியதானையா? அது என்னமோ ஒரு மீசையில ஒரு முடி நரமுடி சொன்னியாம்ல, சொன்னாலும் பரவாயில்ல, ponnumani என்னை காதல வர மாதிரி சொல்லியிருக்கேன்.
நீ தான் போட்டு கொடுத்ததா?
நானா இருந்தா உன்னை தலைகீழ தொங்க விட்டு என்ன இருபத்தாறு அடி சவுட்டால அடிச்சிருப்பேன். ஆமா,
ponnumani தம்பி, இனிமே உங்க மாமா தலையில முடி இருந்தாலும் சரி, அது மொட்டையா இருந்தாலும் சரி, சொட்டையா இருந்தாலும் சரி, நான் போய் கொத்தி விட்டு வந்துடுறேன். இனிமே தலைய பத்தியோ முடிய பத்தியோ நான் பேசவே மாட்டேன்.
சித்தப்பு, இந்த அறிவு உனக்கு முதல்லயே இருந்திருக்கணும்.
நாயே, அறிவை பத்தி நீ எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டியா? ponnumani தம்பி, இதுக்கு விமோச்சனமே கிடையாதா?
படிச்சவன், இந்த ஊர்ல மிக தெளிவானவன். நான் சொல்றேன் கேக்குறியா?
அப்படிங்களா? கொஞ்சம் கிட்ட வந்து சொல்லுங்க.
இப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டே? அதாவது
கொஞ்சம் அந்த பக்கமா திரும்பி சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன்,
போடாம உக்கால சந்தையில வித்தவன.
என்றா அது உன் மோட்டு தனத்துக்கு ஒரு அளவு இல்லையா? ஊர்ல நல்லது கட்டுறதுனா நாச்சி ஒருத்தன் தான் இருக்கான். நாளைக்கு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிட்டா அவத்து விடுறா, அவத்து விடுறான்னா.
தூங்கி விட்டான் அகப்பட்டவன் அல்லவா?
ஏய்
என்ன பண்ண? எது கூப்பிட்ட? நேத்தல் லெட்டர் வந்துச்சு.
அதுக்கு இல்லடா, இன்னைக்கு நம்ம வீட்டுல பிரமாதமான சமையல்.
என்ன விசேஷம்?
என்ன விசேஷமா? ponnumani சமைச்சிருக்கேன்டா, சாப்பிடுறியா?
நான் என்னைக்கா மாட்டேன்.
என்ன இப்படி அலையறான்? டேய் சட்டிக்கிட்டே விட்டுறாத. என்னடா வித விதமா இருக்கா? எல்லாம் உனக்குதான்.
இத்தனை நீ சமைச்சதா?
ஆமா, அப்படி கூட நான் தான் பிடிச்சது. சாப்பிட. இது மாமனுக்கு ரொம்ப பிடிச்சது, நீ சாப்பிட. என்னடா வேதம் வேதம் முடிச்சுக்கிட்டு சாப்பிடு. என்னடா ஆச்சு
ponnumani, இந்த கிளாஸ்ல தண்ணிக்கு போல பூச்சி மருந்து பால் டால்டா கொடுப்பா. ஓ சோத்தை தின்னு சாகிற போல அதை குடிச்சே செத்துடலாம்.
உனக்கு? என்ன கிண்டலா இருக்கா? நான் பொங்கி போட்டது என் மாமன் பிரமாதமா இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இப்ப படுத்திருக்கு.
உன் மாமே உனக்கு தெய்வம்ப்பா. தெய்வம் சாப்பிடலாம், மனுஷன் சாப்பிட முடியுமா? நீ செய்யற காரியத்தை என்னைக்கு நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நல்லா இல்லைன்னு சொன்னா மனசு சங்கடப்படும் தான் நீ பொங்கி போட்டதை சாப்பிட்டு போய் சாஞ்சிட்டாரு. போல அவர் எப்படி இருக்காரு போய் பாரு. தண்ணி கூட உன்னை நம்பி குடிக்க கூடாதியா? நான் வெளியே போய் குடிச்சுக்கிறேன். அப்பா அப்பா,
ponnumani ரொம்ப அசத்துற.
என்ன ஒரு தலை காதுல இருக்க முடியும்? இங்க இருந்தாலே தலை நிறைஞ்சிருக்கான்.
ஓய், அந்த பச்சை ஏடு
இது எதுக்கு உருவனே?
உனக்கு ஒண்ணு போதும்.
அப்படியா?
நீர் ரயில் நிக்கிறதுக்கு மட்டும் ஆட்டினா போதும்.
அப்ப கிளம்புறதுக்கு அப்படி இல்லை.
நாங்க ஆட்டிக்குவோம்.
இது எதுக்கு?
ponnumani நிலத்துல புதுசா விளைஞ்சது, வீட்டுக்கு எடுத்துட்டு போய் குழம்பு காய்ச்சி சாப்பிடும். ஓய், ரயில் கூவுற சத்தம் கேக்குது, சிந்தாமணி வருது, போய் ரயில நிறுத்து.
எவ்வளவு பெரிய வாய் பாரு. ஏன் ponnumani, நாலு வாழைக்கா ஒரு பூசணிக்காக்கே ரயில நிப்பாட்ட ஓடுறானே. ஏது நீ மனசு வச்சுன்னா ரெண்டு மூட்டை தானியம் கொடுத்து ரயில்ல வச்சுட்டு விவகாரத்தை சரி பண்ணிடலாம் போட்டிருக்க.
இந்த விஷயம் எங்களுக்கு தெரியாதாக்கும். சிந்தாமணி வந்த கடிச்சில இந்த பக்கெட்டை போயிட்டு உட்கார்ந்து பேசுவான். நீ வாயை பொத்திட்டு சும்மா இரு. இது பத்திரம்.
சரிப்பா.
இது என்ன கோவண துணியா? நீ பாட்டுக்கு ஆட்டிக்கிட்டே நிக்காத, அப்புறம் நிக்காமலே போயிட போறான். சிந்தாமணி,
இந்தாமணி,
சிந்தாமணி, சிந்தாமணி, ஏய் ஏய், சிந்தாமணி, சிந்தாமணி, எங்கடா காணோம்?
சிந்தாமணி, சிந்து, மணி, சிந்தாமணி, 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 கடைக்கு வீட்டுல அங்கேயே இருக்க.
போ போ, அங்க போய் பாரு. போ போ. சிந்தாமணி, ஆ அண்ணா எப்படி இருக்கீங்க?
சிந்தாமணி,
ஆ
நல்லா இருந்தது.
வீட்டுல நல்லா இருக்காங்களா? அப்ப இது யாரு?
சிந்தாமணி, சிந்தாமணி, ஏய் என்னடா சிந்தாமணி கடைசி பெட்டியில வரேன்னு எழுதிச்சு காணோம்.
ஏமனே, சிந்தாமணி,
என்ன ponnumani, சிந்தாமணி வல்லிய?
எங்க கடைசி பெட்டி?
எங்க கடைசி பெட்டி?
எங்க பெட்டி?
கடைசி பெட்டி எங்க?
எங்க கடைசி பெட்டி?
கடைசி பெட்டி?
வல்லப்பா, இதுதான் கடைசி பட்டி.
சிந்தாமணி வர்றதா கடைசி பெட்டி. கடைசியில என்ன எழுதிருக்கு?
கடைசி பெட்டியில் கண்டிப்பாக வருவேன்.
சிந்தாமணி வர்றதா கடைசி பெட்டி. சிந்தாமணி இதுல வரல, எங்க கடைசி பெட்டி?
சத்தியமா இதான் கடைசி பொட்டி.
கடைசி பெட்டியை மட்டும் காட்டல மவன.
எப்பா,
இவ்வளவு உனக்கு அப்பா தானே?
ஐயோ ஆட்டாதீங்க, வண்டி கிளம்பிருச்சு. ஐயோ நிறுத்துற கொண்டாங்க.
போது.
ஐயா நிறுத்துங்க. ஏய் ஹோல்ட் ஆன் ப்ளீஸ் ப்ளீஸ், யாராவது சொல்லுங்க. டேய் ராமசாமி ஹோல்ட் ஆன் ப்ளீஸ்.
சடையாண்டி, உண்மையை சொல்லு, இன்னைக்கு நீ குளிச்சியா? ம்,
ஒரு முழு சோப்பை தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சிருக்கேன். லட்சி வாசம் வீசுமே.
வீசும் வீசும், குதிரையோட உன் மேல நாறுது. சிந்தாமணி, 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 நீ எப்படிங்க என்ன என்ன ஸ்டேஷனுக்கு வர சொல்லிட்டு நீ தனியா?
அது ஒண்ணும் இல்ல மாமா, நான் ரயில்ல வரப்போ உன்னையே நினைச்சிட்டு வந்தேன்னா, ரயில் நின்ன உடனே அது நம்ம ஸ்டேஷன் நினைச்சு பக்கத்து ஸ்டேஷன்லயே இறங்கிட்டேன்.
ஐயோ, இது இதெல்லாம் பொட்டி பிடிக்கலாம், நீ வேற தூக்கிட்டு இந்த மாமா இருக்கிறப்ப இதெல்லாம் தூக்கலாமா நீ? விடு, நல்ல பொண்ணுமா நீ. சரி சரி வா வா.
ஓய் ஏய் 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 குதிரை எடுத்துட்டு ஓடுதே.
என்ன அவன் தனியா போயிட்டு இருக்கான்? ஓய்
ஏய் குதிரை எடுத்துட்டு ஓடுதே.
வேண்டாக்கா தலையா.
ஏன் தப்பு? இவங்க என்ன பண்றாங்க?
நீ அடிக்கடி என்கிட்ட வாயில திருப்பியல்ல, அதை இவங்க மிஷின்ல திரிக்கிறாங்க.
நம்ம இப்படி பண்ணா என்ன?
எப்படி?
நம்ம வெட்டுற மசர இந்த மிஷின்ல கொடுத்து தவறி ஆக்கிட்டா?
அட அது ரொம்ப லேட் ஆகும்டா. பேசாம இந்த கரடி தலையை மிஷினுக்குள்ள விடு. விடுடா விடு. ponnumani ponnumani, ஏங்கண்ணு உன்னை பார்த்து ஊரே பயப்படுது, நீ யார பார்த்து கண்ணு பயந்து ஓடுற?
சிந்தாமணி,
இது சிந்தாமணி பார்த்து நீ பயந்துட்டியா?
அது எதுக்கு நம்ம பண்ணதுக்கு அமிச்சம்?
படிக்கிறதுக்கு அனுப்பணும்.
அதை விட்டுட்டு என்ன முத்தம் கேக்குது.
முத்தம் தானே குடுத்துட வேண்டியதானே?
இதுக்கா நம்ம படிக்க அமிச்சோம்?
ஆட எதுக்கு அனுப்புனா முத்தம் கேட்டா குடுத்துட வேண்டியதானே?
சித்தப்பு, தம்பி வெக்கப்படுது, அதுக்கு பதிலா நான் போய் கொடுத்துட்டுமா?
அது சரி.
டேய் ராஜு, முத்தமெல்லாம் வாயில கொடுக்கறது, நீ வச்சிருக்கிறதுக்கு பேரு வாயாடா. ஒரு பர்லாங்க உன் கூட சேர்ந்து நடக்க முடியல, தலை சுத்துற அளவுக்கு நாத்து அடிக்குதுடா.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? என்ன
ஒரு மணி கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசாத.
ஏன்?
ஆவி
ஏண்டா ராஜி, என்ன புருஷன் அது சோழ கட்டை ஊத்துற மாதிரி ஊத்துது? உனக்கு வேற புருஷன் கிடைக்காதா? எத்தனை கதையை போட்டு தேப்ப?
ஐயா, இது புத்தம் புது புருஷுங்க. நேத்தா சிங்கப்பூர்ல இருந்து தெரிவிச்சது. அது குளிர் பிரதேசங்களா, அதாருங்க மூடி நாட்டுக்கிடுச்சு. நாள் பட நாள் பட உங்க மூஞ்சில் போட்டா பாட்டு மாதிரி ஆகி பாருங்க. டேய் எதுக்குடா சிரிச்ச?
இல்ல உலகத்தை நினைச்சேன் சிரிச்சேன்.
டேய் ஒன்ன என்னடா மத்தியான சோத்துக்கு வழி இருக்கா? தீட்டுறா கத்திய. ஐயா சோப்ப பாத்தீங்களா? இது கூட வெளிநாட்டுல இருந்து தெரிவிச்சதுதானுங்க. எப்படி நுழைக்குது பாத்தீங்களா, வெள்ளை வெள்ளைன்னு. டேய் எதுக்கு நீ மறுபடியும் சிரிச்ச?
மறுபடியும் உலகத்தை நினைச்சேன் சிரிச்சேன்.
நம்ம ஊர்ல இருக்கிற தெருவு நினைக்க உனக்கு நோக்கி இருக்காடா நாயே? நம்ம ஊர்ல எத்தனை சந்து வந்திருக்கு உனக்கு தெரியுமாடா? தீட்டுறா கத்திய. ஐயா அந்த கருமத்தை கீழே போடுங்க. இதுல பாருங்க, இது வெளிநாட்டு கண்ணாடி
என்னடா மூக்கு குடமிளகா மாதிரி தெரியுது?
இருக்கிறத அப்படியே தானே காட்டு. இது சாதாரணமா நினைக்காதீங்க, பெல்ஜியத்துல வாங்குனது.
ஆமா, சந்தையில வாங்கினாரு.
ஏண்டா பெல்ஜியத்துல சந்தை இருக்காதா? அங்க வாங்குனதுக்கோ. இது கூட வெளிநாட்டுல வாங்குனதா. மூஞ்சில எடுத்து கொட்டினீங்கன்னா மூணு நாளைக்கு மூக்கு சுத்திட்டே இருக்குங்க வாசனை.
இது வெளிநாடா?
ஆங்க.
நமக்கு வேண்டாப்பா.
ஏய் கத்தி கூட.
ஐயா, காலையில இருந்து பையனை நானும் பல்லுல பச்சை தண்ணி கூட ஊத்தாம வந்துருங்க. அந்த காப்பி வந்துருச்சுங்க.
காப்பி எனக்கு முதல்ல கொடுங்க.
இல்ல நாய குடுக்குற, ஏன் அலையிற? ரொம்ப நன்றி அங்காத்தா. வேணுங்கய்யா, மீச ஒதுக்குறது சரியா இருக்கான்னு பாருங்க.
கண்ணாடி காட்டு.
இங்க இருந்த கண்ணாடி பவுல் டப்பாவை யாரா எடுத்தது?
சித்தப்பு, நான் இங்க தானே இருக்கேன், எனக்கு என்ன தெரியும்?
டேய், என்ன கிண்டல் பண்றியா? இங்க இருக்கிறது நாம மூணு பேரு, நீயே எடுக்கல. என் கண்ணாடி நானும் திருடிக்க மாட்டேன். ஐயா, அது வெளிநாட்டு கண்ணாடி. நான் உங்ககிட்ட சொன்னதெல்லாம் சும்மா டூப்புங்க. நம்ம ஊர் சந்தையில வாங்கினதுங்க. நீங்க பெரிய மனுஷரு, எடுத்திருந்தா கொடுத்துருங்க ஐயா.
ஏய், என்ன விளையாடுறியா?
ஏய், ஏன்டா சிரிச்ச?
இப்ப உங்க உலகத்தை பத்தி நினைச்சேன் சிரிச்சேன்.
எனக்கு உலகத்தை பத்தி தெரிஞ்சு போச்சியா? இந்த பையன் எடுத்துக்கணும். டேய், எடுத்திருந்தா கொடுத்துருடா, கொலை பண்ணி போடுவேன்.
சித்தப்பு, நான் எடுக்க ஐயோ எனக்கு தெரியாது. ஐயா இங்க பாருங்க. ஐயோ ஐயோ
சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும், பொழுது சாயறதுக்குள்ள போய் சேரணும்ல. சீக்கிரம் சீக்கிரம் வாவையா.
ஏத்துக்கப்பா,
ஏய், இவ என்ன இங்க வர?
எல்லாம் ஒண்ணு தெரிஞ்சா வருது. அடே அப்பா, அங்க பார் நடைய.
ஆமா, இந்த ponnumani வேலை செய்யற இடத்துக்கு உன்னை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, போட்டனா?
யோ புடியா, ponnumani எங்க இருந்தாலும் அங்க நான் வருவேன்னு தெரியும் இல்ல?
ஆஹா, இதுல போடு, இதுல போடு, எடுத்து கொடு.
ponnumani
இந்தாமா
இப்போ ஓடு.
ponnumani நாளைக்கு திருவிழாவுக்கு வருவல்ல?
இது ponnumani என்ன ஆட்டம் இல்லாம திருவிழா நடக்குமாக்கா?
ஏய், நான் எப்படா ஆடின?
ஆறு நாளைக்கு
ஆடுறோம்.
சித்தப்பு கொஞ்சம் சீக்கிரம் வா.
கொஞ்சம் இருக்க, குழந்தை கூப்பிடுது. என்னடா ஏண்டா இத்தனை பேரை மொத்தமா கூட்டி வந்திருக்கிய? இதுல யாராருக்கு சேவிங்க, யாராருக்கு மொட்டை?
ஐயோ அவங்க அதுக்கு வரல. இவர் குழந்தை பிறந்ததுக்கு ஜாதகம் பார்த்து பேர் வைக்க சொன்னீங்கல்ல, அது சன்மானம் கொடுக்க வந்திருக்காங்க.
ஆ, அப்படியா? இந்த புடி ஐயா குடுங்கய்யா.
ஏய் ஏய்
ஜாதகம் பார்த்து பேரை வச்சேன் உன் பேரை உண்டியார பண்ணுவேன்.
நாச்சி, என்னாச்சு?
சித்தப்பு, நான் சன்மானம் கொடுப்பாங்கன்னு தான் எதிர்பார்த்தேன். இப்படி சக்கையா புடிவாங்கன்னு எதிர்பார்க்கல.
ஏண்டா உங்ககிட்ட நான் என்னென்ன பேர் வைக்க சொன்னேன்?
குப்பை சுப்பை முடின்னு வைக்க சொன்னீங்க, அது பேர் நல்லா இல்லையா?
ஆ, நீங்களே பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா, நல்ல வலுவான பேரை கேட்டாங்க, பாறைன்னு சொன்னேன். அதுக்கு நல்லா இல்ல, நறுக்குன்னு ஒரு பேர் வைன்னு சொன்னாங்க, முறுக்குன்னு வச்சுட்டேன். அதுக்கு நல்லா இல்ல, காதல் நுழையிற மாதிரி ஒரு பேர் சொல்லுன்னு சொன்னாங்க, நான் குச்சின்னு வச்சுட்டேன்.
ஏன் கடப்பாரின்னு சொல்ல வேண்டியதானே?
அது காதல் நுழையாத.
அப்ப வாயில் நுழையிற மாதிரி பேர் சொல்ல சொன்னா வாழைப்பழம்னு சொல்லுவியா?
ஐயோ அதுக்கு சொன்னேனே.
உக்கா மகனே, அதனால
ஐயோ ஐயோ
நான் விடவே மாட்டேன்.
நாச்சி நாச்சி, அவனை அவனை விட்டுருங்க. அட விட்டுருங்க நாச்சி.
நீ சுமார் தம்பி, பிறந்த அன்னைக்கே இந்த அப்பனை ஆத்தாளை தின்னு பிடிச்சு கூட இருந்தே தினம் என்ன தின்னுட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்துல நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். டேய் வாடாங்க, உன்னை அடிக்க மாட்டேன், வாடா. பொட்டி தர்றா, கத்தியறா. உக்கா மகனே, உன்னை நான் கூட
ஐயோ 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 சித்த பாம்பு பாம்பு.
நாச்சி,
ஐயோ பாம்பா தம்பி, பாம்பா, ஐயோ பாம்பா.
ponnumani லெட்டர் சிந்தாமணி நலமா அனுப்பி இருக்குப்பா.
கடுதாசி வந்தது இவ்வளவு சாதாரணமா வந்து சொல்றான்.
மெல்ல மெல்ல.
சீக்கிரம் சீக்கிரம் படி. என்ன உனக்கு இது வேற? ஓடு.
போப்பா.
படி.
அன்புள்ள மாமனுக்கு உங்கள் சிந்தாமணி எழுதியது. மாமா, நான் பரீட்சை முடிந்து ஊருக்கு வரும் பொழுது உன்னை பத்தி கிண்டல் பண்ணின அஞ்சாறு கோழிகள் சி தோழிகள் என் கூட வர்றாங்க.
ம்,
ஆஹா, எவ்வளவு சந்தோஷமான சமாச்சாரம்.
என்ன கிண்டல் பண்றவங்க தான் உனக்கு சந்தோஷமா போட்டனா? மேல படி.
உங்களுக்காக கவருக்குள்ளே சில படங்கள் வச்சிருக்கிறேன். என்ன தெரியலையே.
என்னடா இது? ஏ, கவருக்குள்ளன்னு போட்டிருக்குல்ல, இது என்னது? என்ன இது? என்ன போட்டு இதெல்லாம்? ஏய், மேல படி.
அன்புள்ள மாமனுக்கு உங்கள் சிந்தாமணி எழுதுவது.
கொண்டு விடுவேன், கொண்டு விடுவேன், கொண்டு விடுவேன். இதெல்லாம் எதுக்கு அமைச்சது? அதுல இருந்து படி.
அந்த படங்களை நன்றாக பார்க்கவும், உடனே அப்பாவை சத்தியமங்கலத்துக்கு கூட்டிக் கொண்டு போகவும், இந்த படத்தில் இருக்கிற மாதிரியே கோட்டும் சூட்டும் எடுத்து உடனே தைக்கவும், அதை போட்டுக்கொண்டு நீ ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர வேண்டும்.
ம் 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 ஏன்?
நான் ரயிலில் வந்து இறங்கியதும் நீ என்னை பார்க்க ராஜநடை நடந்து அருகில் வர வேண்டும். எச்சு ஒன்று தர வேண்டும். உன்னையும் என்னையும் கிண்டல் செய்த தோழிகள் எல்லோருடைய முகத்திலும் கரியை பூச வேண்டும். நான் உன்னை பார்த்து அசந்து போய் நிற்க வேண்டும்.
ம்
இப்படிக்கு உங்கள் சிந்தாமணி. இப்படிக்கு உங்கள் சிந்தாமணி. ஐயோ, பின்குறிப்பு பின்குறிப்பு ponnumani, உனக்கு என்னென்ன வேண்டுமோ அதை லொட்டரியில் எழுதி அனுப்பவும். நான் வரும்போது வாங்கி கொண்டு வருகிறேன்.
பல்லு தேய்க்கிற புஷ், மஞ்சள் கலர் தொப்பி, பச்சை கலர் கண்ணாடி, கீழே போடுற ஷூ, உள்ள போடுற சட்டி.
சட்டிக்கு சந்தையில் வாங்கலாமாப்பா?
ஏய், இங்க போடுற சட்டிடா.
ஓ, இதுக்கெல்லாம் கூட சட்டி பானை செய்ய ஆரம்பிச்சாளா?
நீ சீக்கிரம் வண்டி கட்டு, நான் மாமாவை கூட்டு வரேன். இப்பவே சத்தியமங்கலம் போறோம்.
பொண்ணு பொண்ணு சட்டி அளவு இல்லையாப்பா? சரி, நம்மளோட கொஞ்சம் பெருசா தான் இருக்கா.